அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில செயலாளருமான kovai மாநகராட்சி மேற்கு மண்டலம் வார்டு நாற்பத்தி நான்கு மாமன்ற உறுப்பினர் டாக்டர் காயத்ரி தனது வார்டு பகுதிகளில் நடைபெற்று வரும் பிரதான மழைநீர் வடிகால் பணிகளை இன்று மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நேரில் ஆய்வு செய்து மேற்பார்வை மேற்கொண்டார். சிந்தாமணி நகரில் உள்ள கோவிலின் எதிர்ப்புறத்தில் அமைந்துள்ள கல்வெட்டு மற்றும் மழைநீர் வடிகாலை சீரமைத்தல் பணி அதனை பி வி கிருஷ்ணன் வீதியுடன் இணைத்து மருதுக்குட்டி வீதி வழியாக கொண்டு வந்து அங்குள்ள சாய்பாபா காலனி மின்சார இலக்கா நுழைவாயில் வழியாக கடத்தி தொடர்ந்து அந்த வடிகாலை ஆழப்படுத்தி சின்னம்மாள் வீதியில் இணைக்கப்படுகிறது. சின்னம்மாள் வீதியில் உள்ள குறுக்கு சாலைகளின் கல்வெட்டுகளை புதுப்பித்து மேலும் ஜி கே சுந்தரம் வீதியின் கால்வாய்களுடன் இணைத்து மணியம் மருதுக்குட்டி வீதி வழியாக கே கே புதூர் பகுதிக்கு கொண்டு சென்று அங்கிருந்து சங்கனூருக்கு மழைநீர் செல்வதற்கான பிரதான வடிகால் பணிகளை டாக்டர் காயத்ரி விரிவாக ஆய்வு செய்தார். இந்த பணிகள் பொதுமக்களுக்கு போக்குவரத்து இடையூறு ஏற்படாத வகையில் துரிதமாகவும் தரமான முறையிலும் நிறைவேற்றப்பட வேண்டும் என அதிகாரிகளுக்கும் ஒப்பந்ததாரருக்கும் அவர் அறிவுறுத்தினார். மேலும் பணிகளில் ஏதேனும் குறைபாடுகள் கண்டறியப்பட்டால் சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரர் மீது உடனடியாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கடுமையான எச்சரிக்கையும் அவர் விடுத்தார். இந்த மழைநீர் வடிகால் பணிகள் மூலம் வார்டு நாற்பத்தி நான்கு பகுதியில் மழைக்காலங்களில் ஏற்படும் நீர்த்தேக்கம் பிரச்சினைகள் நிரந்தரமாக தீர்க்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
வார்டு நாற்பத்தி நாலின் மாமன்ற உறுப்பினர் உங்கள் டாக்டர் ஆர் காயத்ரி. தொடர்ந்து மக்களுக்கான பணிகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களால முடிஞ்ச பணிகளை கண்டிப்பா பார்த்து பார்த்து அதை நாங்க செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். coimbatore மாநகராட்சியின் மாண்புமிகு மேயர் அம்மா அவர்களுக்கும், coimbatore மாநகராட்சியின் மாண்புமிகு துணை மேயர் ஐயா அவர்களுக்கும், coimbatore மாநகராட்சியின் நம்மளுடைய மேற்கு மண்டலத்தின் மரியாதைக்குரிய உதவி ஆணையாளர் ஐயா அவர்களுக்கும், kovai மாநகராட்சியின் நம்மளுடைய மேற்கு மண்டலத்தின் நம்மளுடைய தலைவர் அம்மா அவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய A E Savitha madam, A E Nithya madam, A W Savitha madam மற்றும் உள்ள பொறியாளர்கள் அத்துணை பேருக்கும் வணக்கம். ஏன்னா இந்த சின்னம்மாள் வீதியில் உள்ள இந்த மழைநீர் வடிகால் வந்து நீண்ட காலமாக யாருமே முயற்சி எடுத்து செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கல. ஏன்னா எப்ப நாங்க டெண்டர் போட்டாலும் யாருமே அதை பார்ட்டிசிபேட் பண்ணல. ஏன்னா இது கடினமான கொஞ்சம் பெரிய வேலை தான். சிந்தாமணி நகர் கோயில் கிட்ட தேங்கி நிக்கிற அந்த தண்ணி, அங்கிருந்து அந்த கழிவு நீர் பி வி கிருஷ்ணன் வீதி வழியாக வந்து மருதுக்குட்டி வீதி வழியாக வந்து சின்னம்மாள் வீதியில் உள்ள நான்கு குறுக்கு சாலைகளை கடந்து சின்னம்மாள் வீதியில் போய் கோஆபரேட்டிவ் காலனி ரத்தன சபாபதி வீதியின் குறுக்கு சாலை வழியாக சென்று ஜி கே சுந்தரம் வீதி அடைந்து அங்கிருந்து மணியம் மருதுக்குட்டி வீதி வழியாக சென்று கே கே புதூர் அந்த ஜங்ஷன்ல அடைந்து அங்கிருந்து சங்கனூருக்கு போகக்கூடிய கழிவு நீர். மழை தண்ணி பாத்தீங்கன்னா ஊருக்குள்ள இருந்து எல்லா தண்ணியும் இதுதான் பிரதான இந்த கால்வாயாக அமைய போகுது. சோ எல்லா மழை தண்ணி இதுல தான் பூந்து வரும். இதை மிக போராட்டத்துக்கு அப்புறம் தான் இதை எடுத்து இந்த கான்ட்ராக்டர் செய்யறாங்க. எல்லா விதமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுத்திருக்கோம். தொடர்ந்து இந்த பணிகளை சிறப்பாக செய்வதற்கு எல்லா மேற்பார்வையும் செஞ்சிட்டு இருக்கோம். தொடர்ந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல மாதிரி பண்ணி பொதுமக்களுக்கு ஏதுவாக போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம செய்யறதுக்கு நான் தொடர்ந்து இங்க நான் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி வேலை நடந்துட்டு இருக்கு. அனைவருக்கும் நன்றி. kovai மாநகராட்சியில இத்துணை சிறப்புமிக்க பணிகளை நம்மளுடைய தமிழகத்தின் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் மிகவும் கவனம் செலுத்தி இங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல நம்மளுடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் எங்களுடைய செந்தில் பாலாஜி அண்ணன் அவர்களும் தொடர்ந்து kovai மாநகராட்சியின் வளர்ச்சி பணிகளுக்கு அத்துணை அறிவுரைகளையும் வழங்கி மிகவும் அருமையாக பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன்.